எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றி உள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய 2 எண்களை கூட்டிடுவோம், 10. மேல் பகுதியில் உள்ள 2 எண்களை வகுத்துடலாம், 7. இந்த 2 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற எண்ணை உருவாக்கணும்னா பெருக்கிடலாமா? நடுவுல இருக்கக்கூடிய எண் கிடைச்சிருச்சா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். கீழே இருக்கக்கூடிய 2 எண்களை கூட்டுனா 13, மேல இருக்கக்கூடிய 2 எண்களை வகுத்துட்டா 5. இப்ப இந்த 2 எண்களை பெருக்குனீங்கன்னா 65. நடுவுல இருக்கக்கூடிய எண் கிடைச்சிருச்சா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடலாம். கீழுள்ள 2 எண்களை கூட்டுனா 19, மேல இருக்கக்கூடிய 2 எண்களை வகுத்துட்டா 2. இப்ப இந்த 2 எண்களை பெருக்கணும்னா 38. அப்ப நடுவுல எழுத வேண்டிய எண் 38. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 38.